நான் நிறைய இன்டர்வியூக்கு ஒத்துக்கிறதே இல்லைங்க.
ம்.
I think இது செகண்ட் ஆர் தேர்ட், அவ்வளோதான்.
இது எந்த இடம் சார்?
இதுதான் ஜஸ்ட் மாட்டுக்கு நீச்சல் பயிற்சிக்கான இடம். மாடை தொட்டாலே அது கோவம் வரணும். அப்படிதான் அந்த மாடு ரொம்ப சென்சிட்டிவாக தானே நம்ம தயார் பண்ணணும்.
ஆ, ஆ, ஆ.
அப்போ எல்லோரும் போய் நீங்கள் மாடை தடவிங்கன்னா அது சவள பிள்ளை ஆயிரும். மாட்டுக்கு நம்ம நீச்சல் எங்கே நம்ம கூட பண்ணல.
ம். அதான் அதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
அது இது இதெல்லாம் மாட்டோட அந்த மா மாடு மேலே இருக்கக்கூடிய அன்பு, Love and affection.
ஆ. இதெல்லாம் எங்க வாங்குனீங்க நீங்க?
இது என்னுடைய நண்பர் ஒருத்தர், கரூர்லேருந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் கொடுத்தாரு, பரமசிவன் ஒரு நண்பர்.
ம், ம், ம்.
இது நாங்கள் வாங்கினோம், அங்கே ராஜபாளையமே போய் வாங்கினோம்.
ம், ம். உங்க உடல் பயிற்சியில வந்து எந்த அளவுக்கு அக்கறை செலுத்துறீங்களோ, அது மாரி காளைகள் நலன்லயும் அக்கறையா இருக்கீங்க.
அதை விட கூடுதலாக
அப்பா! ஆ.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
எல்லாருக்கும் நான் ஜல்லிக்கட்டு புல் வச்சுருக்கேன்னு தான் தெரியும்.
ம்.
பட்டு அப்பா தோட்டத்தில் கொஞ்சம் அந்த சிப்பிப்பாறை, ராஜபாளையம் இதெல்லாம் வச்சுருக்குறோம்.
ஆ. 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 ம். இது ஃபுல்லா நாட்டினங்கள் தான்.
ஆ ஆமாம், நாட்டு இனங்கள் தானே.
இது ஃபுல்லா நாட்டினங்கள் தான்.
இப்போ நம்ம ஒன்று மட்டும், இது மட்டும் இந்த பெல்ஜியம் நிறைய இந்த மோப்ப சக்தி உடைய நாய் இது.
ஆ. ஆ. யப்பா!
ஏய் பேசாம
ஆமாம்,
ஆ.
இந்த
ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, நீ ஜம்ப் பண்ணு, அங்கே ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. ஆ ஜம்ப் பண்ணி வாங்கிக்க. ராமா நீ வாங்கிக்க.
<laughs> ஆ. ஆனா நெறைய பேருக்கு தெரியாதுல்ல சார், இது மாரி மாடு காள வளர்க்குறீங்கன்னு தெரியும். நாய் இப்படி வளர்ப்பீங்க அப்படின்ட்டு.
அப்பா
ஆ, அப்பா வளர்க்குறாங்க. ஆ.
நான் தான் வாங்கினேன்.
ம்.
பட்
அது வந்து கரெக்டாக பார்ப்பாரு, என்ன பண்ணி சாப்பாடு கரெக்டாக வச்சுருக்கோமா, கரெக்டாக நேரத்துக்கு கொடுக்குறோமா, கரெக்டாக இது பண்ணுறோமா, இந்த புண்ணு.
ஆ.
இதே கருப்பாக இருந்தால் அது கன்னின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆ.
இது துபாயில் வந்து உங்களுக்கு அரபு நாடுகளில் ரன்னிங் ரேஸில் இதை பயன்படுத்துகிறாங்க.
ம், ம், ம். இதெல்லாம் எங்க வாங்குனீங்க நீங்க?
இது என்னுடைய நண்பர் ஒருத்தர், கரூர்லேருந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் கொடுத்தாரு, பரமசிவன் ஒரு நண்பர்.
ம், ம், ம்.
இது நாங்கள் வாங்கினோம், அங்கே ராஜபாளையமே போய் வாங்கினோம்.
ம், ம். ம், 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 ம். அப்பா! அமைதியாகறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும் போல. நீங்க வந்தாலும் இப்படிதானா? இல்ல நீங்க வந்தா அமைதியா இருக்குமா?
இல்லை, நான் வந்தாலும் ஃபஸ்ட்டு சவுண்ட் இருக்கும், அப்புறம் செட்டில் ஆகும்.
ஆ, ஆ, ஆ.
என்ன கணேசன்,
இது எந்த இடம் சார்?
இதுதான் ஜஸ்ட் மாட்டுக்கு நீச்சல் பயிற்சிக்கான இடம்.
ஆ, நீச்சல் பயிற்சி, அந்த குத்த விடுறது.
மண் குத்தவர்.
ஆ.
பாருங்க என்ன ஃபாஸ்ட்டாக போகிறாங்க பாருங்க அவங்க.
ஆ.
இது நாங்களே சொல்கிறோம், அவங்களே வந்து என்ன ஃபாஸ்ட்டாக வேலை ஆரம்பிக்கிறேன்.
அதான். ஆ.
இங்கே பாருங்க, இப்போ நம்ம எதுவுமே பண்ணலையே.
மண்ண பார்த்தோனே குத்த ஆரம்பிச்சிருச்சு.
வந்தோடனே அவங்க பாருங்கள், இப்போ ஜிம்மில் போய் டக்குன்னு நம்ம வந்து எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பிச்சிடுறோம்ல.
ஆ.
ஆ நம்மளே யோசிப்போம் டயர்டாக இருக்குது.
ஐயோ! பத்து அடிக்கு மண்ணு பறக்குதே சார்.
ஆ இந்த மண்ணு கூட ஒரு கிராவல் மாதிரியான மண், ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆ.
அது வந்து மணல், மணலில் கூட ஈஸியாக குத்திடலாம்.
ஆ. ம். ம்.
இந்த மண்ணில் வந்து கொஞ்சம் கஷ்டப்படணும்.
இந்த பயிற்சிங்கிறது தினமும் இருக்குமா? எத்தன நாளைக்கு ஒரு முறை?
தினமும் இருக்காது, ஆல்டர்னேட் டேஸில் இருக்கும்.
ஆ.
ஜல்லிக்கட்டு நெருங்க நெருங்க தான் நிறைய பயிற்சி கொடுப்போம்.
ம். அப்பா!
பாருங்கள் என்ன குத்து குத்துது பாருங்க.
யப்பா! ஆ. இப்ப குத்தி போட்டுட்டு போனதுக்கப்புறம் திரும்ப மண்ண வந்து அதே மாரி பழைய மாரி வச்சுடுவாங்க. திரும்ப வந்து குத்துறதுக்காக.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ இதே பெரிய வேல போலயே!
மொத்தத்தில் ஜல்லிக்கட்டு மாடு வச்சுருந்தா அது பெரிய வேலை தான் மாட்டுக்கு.
ஆ. சார் அந்த படுத்தா கீழ படுத்துட்டா முட்டாதுங்கிறாங்கல்ல. ஆனா இது பண்றத பார்த்தா அப்படியும் வாய்ப்பு இல்ல போலயே! கீழ படுத்திருந்தாலும்.
இல்லை, ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒரு கேரக்டர். படுத்தா படுத்தாலும் குத்தும், படுத்தாலும் ஒரு சில மாடுகள் படுத்தாலும் குத்தும்.
ஆ. ஆ.
படுத்து படுத்து படுத்துக்கிறவங்கள நிறைய மாடு குத்தாது.
ஆ.
ஆனால் படுத்துக்கிறவங்கள சில மாடுகள் படுத்தாலையும் குத்தி தூக்குதே.
அ சார் இன்னொரு முக்கியமான கேள்வி வந்து, நெறைய பேர் வந்து எவ்வளோதான் காள வளர்த்தாலும், அ வெளியில காமிக்க மாட்டாங்க. கண் திருஷ்டி ஆயிடும். அ உங்களுக்கு அந்த ஐதீகம்லாம் நீங்க பார்க்கிறது உண்டா?
நான் பார்க்குறதில்ல, நீங்கள் சொல்கிறது சரியான விஷயந்தான்.
ஆ.
நான் நிறைய இன்டர்வியூக்கு ஒத்துக்கிறதே இல்லைங்க, நிறைய இன்டர்வியூக்கு ஒத்துக்கிறது இல்லை.
ம். ம்.
I think இது செகண்ட் ஆர் தேர்ட், அவ்வளோதான். ஆமாம், உங்களுக்கே தெரியும், நீங்கள் தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணீங்க, எல்லாருக்கும் தெரியுங்க.
ம், ம்.
இருந்தாலும் அதை பெருசாக அதை ஒரு நம்ம ஏன் அதை ஒரு பப்ளிசிட்டி பண்ணிக்கணுமேன்னு யோசிப்போம்.
ஆ. ஆ. ம், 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 ம்.
ஸோ தவிர்க்க முடியாத சில நேரங்களில் நம்ம
ஆ. அது மாரி மாடு இது மாரி அடைக்க போறதுக்கு முன்னாடி யாரையும் தொடலாம் விட மாட்டாங்க.
நம்ம ரொம்ப கவனமாக, அதாவது மாடை தொடர விடுறது ரொம்ப அதிகமாக பார்க்குறது, தொட்டால் கூட இந்த வைக்கல் வை வைக்கோல் வச்சு தான்.
ஆ. ஆ.
ஏன்னா அது மாடை தொட்டாவே அது கோவம் வரணும்.
அப்பா!
<laughs> அப்படிதான் அந்த மாடு ரொம்ப சென்சிட்டிவாக தானே நம்ம தயார் பண்ணணும்.
ஆ, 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 ஆ.
ஸோ அப்போ எல்லோரும் போய் நீங்கள் மாடை தடவிக்கணும்னா அது சவள பிள்ளை ஆயிரும். So we don't allow anybody to touch the bulls.
ம், ம், ம்.
அதுவுமே பண்ண விட மாட்டோம்.
ம்.
அதிகபட்சம் இப்போ பராமரிக்கிறவங்களே டச் பண்ணால் கூட அந்த வைக்கோலை வச்சு தான் அவங்களுக்கு கொஞ்சம் இப்போ அதை தேய்ச்சி விடுவாங்களே ஒழிய புல்லை நம்ம டச் பண்ணோம்னா, ஸோ இப்போ நான் இயற்கையாக ஒரு இது மாதிரி தானே, அட்லீஸ்ட் அது ஒரு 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 கூச்ச சுபாவம் மாதிரி அது இருக்கணும்ல.
ம், ம். அப்பா! நாங்க சார் டிவில இது மாரி அமைச்சர் vijayabaskar சார் மா மாடு வருது அப்படின்னு ஈஸியா பார்த்துட்டு போயிடுறோம்.
<laughs>
ஆனா அதுக்கு பின்னாடி இவ்வளோ வலிகள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் நாலு பேர் போய் அந்த மாடுகிட்ட போய் கிட்ட நின்ட்டாலோ, நாலு பேர் போய் அந்த மாடை தடவி கொடுத்தாவோ, அப்புறம் அது வந்து ஒரு மாதிரி பெட் அனிமல் மாதிரி வந்துடும்ல.
ஆ. ஆ.
இது பெட் அனிமல், நம்ம பெட் அனிமலாக இருந்தாலும் கூட அது ஃபெரோசியஸாகவும் இருக்கணும்ல.
ஆ, ஆ. ஆ, ஆ. ம், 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 ம்.
That is very இம்பார்ட்டன்ட்ல. ரொம்ப ஃபெரோசியஸ் ஆக்ரோஷமாக இருக்கு.
ஆ.
இப்போ யாரும் நெருங்க முடியாத, தொட முடியாத, யாரும் டச் பண்ண முடியாத, அது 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 அந்த களத்துக்காகவே மான அந்த புல்லை நம்ம வந்து பராமரிக்கணும்.
ஆ. ஆ. ம்.
அதனால் அது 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 அப்படி அதை என்னென்ன நேர்த்தியாக என்னென்ன டெக்னிக்கலான விஷயங்கள்லாம் நம்ம ஆட்படுத்தணுமோ அப்படி தானே பண்ண முடியும்.
ஆ. ம். இந்த நீச்சல் குளத்த பத்தி சொல்லுங்க சார். நின்னுட்டு இருக்கிறோம்.
<laughs> இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ.
பொதுவாக நம்ம மாடுகளுக்கு நீச்சல் பயிற்சின்றது ரொம்ப முக்கியமான விஷயம், அவசியமான.
ம், ம்.
அதை பார்த்தா அந்த ஸ்டெமினா கிடைக்கும் அவங்களுக்கு, அந்த ஸ்டெமினா கிடைக்கும்.
ம், ம்.
ஒரு ரெண்டு ரவுண்ட் மூணு ரவுண்ட் வந்தால் தான் அந்த மாடுக்கு ரொம்ப ஸ்டெமினா கிடைக்கும்.
ம், ம், ம்.
அப்போ தான் அந்த நல்ல களமாட முடியும். தொடர்ந்து இங்கே இப்போ இங்கே நிறைய குளம், குட்டைகள் அது மாதிரி இதெல்லாம் நம்ம நீச்சல் பழகிடணும்.
ம், ம்.
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சில நேரங்களில் அது எல்லா நேரமும் தண்ணி சுத்தமாகவும் இருக்காது, எல்லா நேரமும் தண்ணி இருக்காது, அது விவசாயத்துக்கெல்லாம் பயன்படும்.
ம், ம்.
யாருக்கும் நம்ம கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்றக்காக கொஞ்சம் என்னுடைய அப்பா வந்து கொஞ்சம் நம்மகிட்ட எல்லாம் இருக்குது.
ம். ம்.
ஸோ அது ஒரு மாட்டுக்கு நம்ம நீச்சல் எங்கே நம்ம கூட பண்ணல.
ம். அதான் அதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
அது இது இதெல்லாம் மாட்டோட அந்த மா மாடு மேலே இருக்கக்கூடிய அன்பு, லவ் அண்ட் அஃபெக்ஷன், கேர் தான்.
ஆ. ம், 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 ம்.
அதோட வெளிப்பாடு தான் இது, வேற ஒன்றும் இல்லை.
அ, அ, அ.
எல்லாருமே எல்லாருமே அவங்க சக்திக்கு மேற்பட்டு தான் மாடை பராமரிக்கிறாங்க சார்.
ம், ம்.
அதனால் அது மாதிரி நம்மளும் இதை வந்து அந்த மாடை வந்து அதுக்கு இது இது பண்ணால் சரியாக இருக்கும்னு இதை அமைச்சிருக்கிறோம்.
சார், இப்போ குளத்துல குட்டையில குளிச்ச மாடு வந்து இப்போ இங்க ஸ்விம்மிங் பூல்ல இறங்கி குளிக்கிறது பழகிடுச்சா?
ஆ ரொம்ப நல்லா பழகிருச்சு. இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, ரொம்ப நல்லா பழகிருச்சு.
ம், ம், ம்,
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் குளோரினேஷன்லாம் போட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறோம் வாட்டர்லாம்.
ம். பா, ஆ.
ம்
இது இன்னும் வெளியில கூட யாருக்கும் காட்டினது இல்லைல்ல, எங்களுக்கு தான் எக்ஸ்க்ளூசிவ்.
<laughs> சோஃபார் இது வரைக்கும் இது இல்லை.
ஆ. ஆனா யானைக்கெல்லாம் வந்து அந்த குளிக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ காளையெல்லாம் எப்படி இதுல எப்படி நம்ம ஆ?
நீங்கள் பாருங்கள், ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா ஸ்விம் பண்ணும்.
ஆ, பார்ப்போம். உங்க உடல் பயிற்சியில வந்து எந்த அளவுக்கு அக்கறை செலுத்துறீங்களோ அது மாதிரி காளைகள் நலன்லையும் அக்கறையா இருக்கீங்க.
அதை விட கூடுதலாக <laughs>
பா, ஆ. நான் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒரு மாட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் கூட அது வந்து கொஞ்சம் பிசிறு தட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா ஐயோ கவனமா கவனமா கையாளுங்க அப்படிங்கிறது மாதிரி பார்த்து பார்த்து புள்ள மாதிரி வளர்க்குறாங்க.
இது எல்லாமே இந்த ஏற்பாடுகளோ அல்லது இந்த முயற்சிகளோ அவங்களுக்கு உண்டு உரிய அந்த செட்டப் எல்லாமே more than love and affection தான்.
ம், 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 ம்,
அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அவங்களை நம்ம நல்லபடியாக பராமரிக்கணும். நமக்கு வெற்றி நமக்கு இலக்கு.
ம்.
மாடு டயர்ட் ஆயிடக்கூடாது, மாடுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒன்றா எல்லாருமே துடிச்சு போயிடுவாங்க.
ஆமா, ஆமா.
அந்தளவுக்கு பாசமாக இருப்போம்.
ஆ. நாங்க வந்து இவ்வளோ நேரம் இங்க வந்து நிறைய பார்க்குறோம். நிறைய காளைகளுக்கு பின்னாடி உள்ள அ, பராமரிப்பு வழிகள், கொண்டாட்டங்கள் அப்படின்னு நிறைய பார்க்குறோம். இந்த வருஷம் மாடை அவுத்து விடும்போது முன்னாள் அமைச்சர் vijayabaskar அவருடைய மாடு அப்படின்னு சொல்லும்போது ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்கலாம், போட்டியாளர்கள் என்ன எதிர்பார்க்கலாம்?
<laughs> இல்லை, எப்போதும் போல் எல்லா பெருமையும் சிறப்பும் மாடுக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்றது தான் என்னுடைய <clears throat> பதிலாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எல்லோருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை அருண் உள்ளிட்ட டீமுக்கும் நான் அன்போடு தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கு ரொம்ப
நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி sir.
Thank you, thank you.
Thank you, thank you.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.